First Page நேயர்களுக்கு வணக்கம். அதிமுக இந்த ஆண்டு இறுதிக்குள்ள ஒன்றிணையணும், இல்லைன்னா பாஜக கூட்டணியில் பேச்சுவார்த்தைக்கு முயற்சி பண்ணணும். இந்த ரெண்டு விஷயம் நடக்கணும். இந்த ரெண்டு விஷயத்தில் ஏதாவது ஒன்று நடந்தாலும் அதிமுகவுக்கு ஒரு வளமான எதிர்காலம் இருக்குது. அதிமுகவினுடைய மூத்த தலைவர்கள், பிரிந்து சென்றவர்கள், பிரித்து விட்டவர்கள், இவர்கள் எல்லாரும் ஒன்றிணைந்தால் அதிமுக ஒரு இணைக்கப்பட்டு ஒரு மாபெரும் இயக்கமாக மீண்டும் வலு சேர்க்கக்கூடிய வகையில் அதிமுகவுடைய தொண்டர்கள் முழு மூச்சோட வேகமாக அசுர பலத்தோட முயற்சி பண்ணுவாங்க, வளர்ச்சி பாதையில் செயல்படுவாங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அதிமுக பாஜக கூட்டணி பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டாங்க அப்படின்னா இன்னொரு புத்துணர்ச்சி கிடைக்கும். ஓகே, இப்போ நம்ம அதிமுக ஒரு வலுவான ஒரு கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு இருக்கிறோம், அதிமுகவை எல்லா தலைவர்களும் ஒன்றிணைக்கக்கூடிய பேச்சுவார்த்தையில் ஈடுபடுறோம். இப்போ நம்ம வந்து 2026 சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமாக சொல்லி அடித்த மாதிரி நம்ம வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை பிறக்கும். இந்த ரெண்டு விஷயத்தில் ஏதாவது ஒன்று நடந்தாலும் பரவாயில்ல, ஆனால் ரெண்டுமே நடக்கவில்லை என்றால் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை நிச்சயமாக அழித்து விடுவார், குழி தோண்டி புதைத்து விடுவார் அப்படின்னு நான் சொல்லுங்க. அதிமுகனுடைய முன்னாள் அமைச்சர், இப்போ அதிமுகவிலிருந்து பிரிந்து வெளியே சென்றிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியால் நீக்கப்பட்ட ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் சொல்றார். ஓ பன்னீர்செல்வம் எடப்பாடி பழனிசாமி மீது இவ்வளவு காட்டமாக இருக்கிறதுக்கு என்ன காரணம்? அதிமுகவை மாபெரும் இயக்கத்தை கட்டி காப்பாற்றி வழிநடத்தி சென்ற மூத்த தலைவர்கள், கட்சியை தொடங்கி அதை வழிகாட்டி மக்களுக்கெல்லாம் அறிமுகம் செய்து வைத்து நம்மளையெல்லாம் அடையாளம் காட்டப்பட்ட மாபெரும் இரு தலைவர்கள் வழிநடத்தி சென்று விட்ட இந்த கட்சியை இப்படி அழித்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தில் ஓ பன்னீர்செல்வம் இப்போ வந்து ஓ பன்னீர்செல்வத்திற்கு தொண்டர்களின் ஆதரவும், இப்போ எடப்பாடி பழனிசாமி தரப்பில் இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகளுடைய சப்போர்ட்டும் இப்போ ஓ பன்னீர்செல்வத்திற்கு தொடர்ந்து அதிகரிக்குது. பாஜகனுடைய சீனியர் மூத்த தலைவர்கள், தமிழகத்தில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் அதிமுகனுடைய கூட்டணியை விரும்புகிறாங்க. அந்த கூட்டணி ஒன்றுபட்டால் கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஒரு சுமூகமான ஒரு உறவு, ஒரு பேச்சுவார்த்தையில் ஒரு நல்ல முடிவு ஏற்பட்டால் அதிமுகவை நம்ம ஒரு கட்டுக்கோப்பான ஒரு பாதுகாப்பான இடத்துக்கு கொண்டு வரலாம்னு சொல்லிட்டு பாஜக முயல்கிறது. இப்போ இதுக்கு ரெண்டு விஷயமான ஒரு சாதகம் இருக்குது. பாஜக தமிழகத்தில் ஒரு இடத்த பிடிக்கணுங்கிறது ஒரு சுயநலம். இன்னொன்று, அதிமுகவை பாஜக கூட்டணியில் இணைத்தால் நம்ம வந்து தமிழகத்தில் ஒரு இடத்த கணிசமான ஒரு எம்எல்ஏக்களை பெற முடியும் அப்படிங்கிறது பாஜக இன்னொரு ஸ்கெட்ச் போடுது. எது எப்படியாக இருந்தாலும் அதிமுகவிற்கு அது சாதகம்தான். பாஜகவுடன் கூட்டணி வைத்தாலோ இல்லை அதிமுகவை இணைக்கப்பட்டு பாஜகவில் இணைத்தாலோ எப்படி இருந்தாலும் அதிமுகவுக்கும் அது நல்லது தான், பாஜகவுக்கும் நல்லது தான் அப்படிங்கிற ஒரு கருத்து இப்போ தற்போது அதிக அளவில் பேசப்படக்கூடிய ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கிறது. அதற்கெல்லாம் வாய்ப்பு இல்லைங்க. எந்த காலத்திலும் எந்த சூழலிலும் அதிமுக கட்சியை ஒன்றிணைக்க விடமாட்டேன் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சூளுரைக்கிறார்.
ஓ பன்னீர்செல்வத்தினுடைய ஆதரவு, அவருடைய அதிமுகவுடைய தொண்டர்களுடைய வரவேற்பு ஓ பன்னீர்செல்வத்துக்கு ஒரு பக்கம் இருந்தாலும் அதிமுகவை இணைக்கிறதுக்கு ஏன் இவ்வளவு காலம் ஆகிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி தொடர்ந்து எழுந்து கொண்டிருக்கிறது. அதற்கான நேரம், அதற்கான ஒரு சரியான காலம் வர்ற வரைக்கும் நாங்கள் பொறுத்திருந்தாங்க பார்க்கணும். இது வந்து அவசரப்பட்டு இணைத்து விட முடியாது. எல்லாரையும் அரவணைத்து போகணும், எல்லாரும் நம்பணும். தொண்டர்கள் அவர்களுடைய எண்ண ஓட்டங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வடிவிட்டு நிற்கணுங்க. அவர்களுடைய யோகோபித்த வரவேற்பு தொண்டர்கள் இதை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா எடப்பாடி பழனிசாமி செய்கிறது தப்பு அப்படின்னு எப்போ தொண்டர்கள் நினைக்கிறார்களோ அப்போ அதிமுக ஆட்டோமேட்டிக்காக ஒன்றிணைந்து விடும் அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பிக்கையில் ஓ பன்னீர்செல்வம் அந்த நேரத்தையும் காலத்தையுக்காக பொறுத்திருந்து காத்துக்கிட்டு இருக்கிறார். பொறுத்திருப்போம். அதிமுக ஒன்றிணையணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவுடைய தொண்டர்கள் நிர்வாகிகள் விரும்புறது மட்டும் இல்லை, பொது ஜன மக்களுமே இதை விரும்புகிறாங்க. எஸ்பி வேலுமணி தரப்பில் 6 பேர் கொண்ட குழு போய் எடப்பாடி பழனிசாமி சந்தித்த போது கூட இதற்கெல்லாம் நீ தான் காரணமா அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி ஒரு காட்டமான பேச்சு வந்து எஸ்பி வேலுமணி மேலே வச்சார் அப்படிங்கிற ஒரு பேச்சும் அடிபடுது. 6 பேர் கொண்ட குழுவில் இன்னும் சில நிர்வாகிகள் அதில் இணைகிறாங்க. அப்போது இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, அதிமுக பிரிந்திருக்கக்கூடிய தலைவர்களை ஒன்றிணைத்தால் மீண்டும் வலு சேர்க்க முடியும். எடப்பாடி பழனிசாமி இப்படி செஞ்சிட்டு இருந்தாருன்னா யாருக்காகவோ, யாருடைய பதவி சுகத்துக்காகவோ, யாருடைய பின்னணியிலும் எடப்பாடி பழனிசாமி செயல்படுறாரு. இதற்கு காரணம் என்னன்னா, எடப்பாடி பழனிசாமி அவர் 4.5 ஆண்டுகள் இருந்தபோது ஆட்சியில் முதலமைச்சராக இருந்த பொழுது பல ஊழல்கள் குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. அதையெல்லாம் ஒவ்வொன்றும் நம்ம தோண்டி எடுத்தாங்கன்னா நம்ம மாட்டிக்குவோம் அப்படிங்கிற ஒரு பயத்தில் ஸ்டாலின் அவர்களுடைய பின்னணியிலிருந்து அவர் சொல்வதை இவர் செஞ்சிட்டு இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு டாக் வந்து அதிமுக வட்டாரத்தில் இப்போ பரபரப்பாக பேசக்கூடிய ஒரு பேசுபொருளாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை எந்த காலத்திலையும் ஒன்றிணைக்க மாட்டேன்னு சொல்றாரு. அது எப்படின்னு நானும் பார்த்துறேன், ஒன்றிணைத்தே தீர்வு அப்படின்னு ஓ பன்னீர்செல்வம் சொல்றாரு. பொறுத்திருப்போம். சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக அதிமுக ஒன்றிணைந்து பாஜகவோடு மெகா கூட்டணி அமைப்பார்களா அல்லது தனித்து நின்று போட்டியிடுவார்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
ஈசிஆர்ல 23 லட்ச ரூபாய்க்கு வில்லாவா சார்? எப்படி சார்?
அதான் சார் வெற்றியல்ஸோட ஸ்பெஷாலிட்டி.
Super sir.
ஈசிஆர்ல இது வரைக்கும் நீங்க கோடியில தான் ப்ராப்பர்ட்டி பார்த்துருப்பீங்க. ஆனா வெற்றியல்ஸ்ல ஃபர்ஸ்ட் டைம் 5 லட்ச ரூபாய் பிளாட் தரோம். 23,40,000 ரூபாய் அழகான தனி வில்லா தரோம்.
ஓஹோ.
Vetri Real Satellite City, ECR near Mahabalipuram. ECR Leo Premium Villa Plot just 15 lakhs. Independent Villa 23.4 lakhs. 20 plus amenities.
ஈசிஆர்ல சொத்து இருந்தா கெத்து தான். சீக்கிரம் வாங்கி போடுங்க.
For bookings call.